வாளு போய் கத்தி வந்தது டும் டும் டும், கத்தி போய் கைக்கு கண்ணு வந்தது டும் டும் டும். இப்ப இந்த திருத்தணியில ஒரு 4 பேர் பயலு கையில கத்தியோட திரிஞ்சு ரீல்ஸ் எல்லாம் போட்டு பயங்கரமா பாப்புலர் ஆனாங்க இல்ல, அதே மாதிரி மதுரைக்குள்ள ஒரு 4 பேர் கையில கண்ணோட திரிஞ்சாங்கன்னா எப்படி இருக்கு சார்? தயார் பண்ணிட்டு இருக்காங்க சார். கூடிய சீக்கிரம் சின்ன சின்ன பயலுக, ஆனா சைஸ் என்ன கண்ணுன்றது தெரியல, பிஸ்டல் வச்சிருக்காங்களா, ரைஃபிள் வச்சிருக்காங்களா, இல்ல அட்வான்ஸ்டு வெப்பன் எதுவும் வச்சிருக்காங்களான்றது தெரியல. இது அத்தனையும் போலீஸ் பாதுகாப்போட போர் பயிற்சியை பண்ணிட்டு இருக்காங்க சார். படிக்கிற பயலுக. ஏன்டா அப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்டா, இதெல்லாம் பயலுக கத்துக்கிட்டு தானே ஆகணும், இதெல்லாம் நாட்டுக்கு நல்லது சார், தடுக்காதீங்க, உள்ள வராதீங்கன்னு போலீஸ் பிடிச்சிருக்கு. எது சின்ன பயலு கையில துப்பாக்கி பிடிச்சி சுடுற விஷயத்த தடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி போலீஸு முன்னாடி உட்கார்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கு, உள்ள வர விடாம. இதெல்லாம் ஐயா ஸ்டாலினுக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதான்றது தெரியல. ஆனா இது ஒரு 4 வருஷமா நடந்துகிட்டு இருக்குன்றது மட்டும் தெரியுது. இதை யாரு இந்த பயிற்சியை, இந்த பசங்களுக்கு இந்த பயிற்சி ரொம்ப அவசியம், இதெல்லாம் அவங்க கத்துக்கணும்னு அவங்க கையில கொடுத்து பண்ண சொல்றது யார் தெரியுமா? வாங்க பார்ப்போம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா koothadi gopi. திருப்பரங்குன்றத்துக்காக ஒரு படையை ரொம்ப தீவிரமா தயார் பண்ணிட்டு இருக்காங்க போல. அடுத்து அவங்களோட முழு ஃபோக்கஸும், என்டையரா அந்த குரூப்போட முழு ஃபோக்கஸும் தமிழ்நாட்டில் தான் இருக்க போகுது. ஏன்னா ஏற்கனவே ஐயா மோகன் பகவத் சொல்லிட்டாரு, இங்க இருக்கிறத வரப்போறத நடக்க போறத எவன் நினைச்சாலும் தடுக்க முடியாதுடா, நாங்க அதை செஞ்சே தீருவோம். மோகன் பகவத் ஐயா சொல்லியிருக்காரு. இப்ப கூட தர்மேந்திர பிரதான் எஜுகேஷன் மினிஸ்டர்னு நினைக்கிறேன் அவர் என்ன சொல்லியிருக்காரு, திருப்பரங்குன்றத்துல நாங்க கட்டாயம் தீபம் ஏத்துவோம், எவனாலையும் எங்களை தடுக்க முடியாது, ஏறிய தீரும் எரிஞ்சே தீரும். அதாவது எது எரியும் சொன்னாப்லன்னு தெரியல, திருப்பரங்குன்றத்துல தீபம் எரியும்னாப்லையா இல்ல திருப்பரங்குன்றமே எரியும்னாப்லையான்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும். பட் அதுக்கான அடித்த எப்பவுமே RSSக்கு ஒரு பயங்கரமான ஒரு அவங்கள ரொம்ப பிடிக்கும் சார். ஏன்னா அவங்க எடுத்தோன்னு எதையும் சாதிச்சணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த அடிப்படை நுணுக்கன்றது தெரியும். அதாவது எவ்வளோ உயரமாக போகிறோன்றது முக்கியம் இல்லை, எவ்வளவு ஸ்டெடியாக போகிறோன்றது தான் முக்கியம். ரூட்டு இல்லாட்டி சார் RSS பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இப்போதான் வந்து ஏதோ பெருசாக பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எவ்வளோ இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு கிராமத்துலையும் RSSோட அமைப்பு இருக்குது.
அது எவ்வளவு தூரம் வலுவா இருக்கிறது அப்படின்றது தான் இப்போ அவங்களோட பிரச்சனையாவே இருக்கு. எந்த அளவுக்கு உள்ள ஏத்துறாங்க. திடீர்னு ஒருத்தனை போயிட்டு உள்ள போட்டு நீ RSSக்கா போராடுன்னு சொன்னா போராடுவானா அவன்? அவன் போடா மயிரெண்டு போயிட மாட்டான். அதுக்காகத்தான் அவனை ஆரம்பத்துல இருந்தே தயாரிக்கிறது. ஸ்கூல்ல தான் 90, இப்போ சவுத்தில் எடுத்தீங்கன்னா 90% ஆஃப் RSS பயங்கர ஆக்டிவா. அதுவும் எப்படின்னா இந்த தலைமறைவா ட்ரைனிங் பண்ணுவாங்கல்ல, இந்த தீவிரவாதிகளுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்கல்ல, அதே மாதிரியே கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா நம்மளை எதுக்கு தயார் பண்றாங்கன்னு அந்த பயல்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியாது. இப்போ மதுரையில திருப்பால பக்கத்துல திடீர்னு என்னாச்சு, குண்டு வெடிப்பு சத்தம் கேட்டிருக்கு. குண்டு வெடிப்புன்னா பாம் பிளாஸ்ட்ல கன் ஃபயரிங் சவுண்டு கேட்டிருக்கு. ஏன்னா திடீர்னு ஸ்கூலுக்குள்ளேருந்து, அது ஒரு ஸ்கூலுக்குள்ளேருந்து கன் ஃபயரிங் சவுண்டு வருது அப்படின்னு நினைச்சு போய் பார்த்தா உள்ளுக்குள்ள ஆளு விட மாட்டேன்ட்டாங்க. போலீஸ் பாதுகாப்பு இருக்குது. எதுக்குடா போலீஸ் பாதுகாப்புலாம் போட்டிருக்காங்க? வேற யாராச்சும் இல்லை உள்ளுக்குள்ள வேற ஏதாச்சும் ரகசிய இது ஏதாச்சும் நடக்குதா, இல்லை வேற ஏதாச்சும் தமிழ்நாட்டோட முக்கியமான டிசிஷன், இந்தியாவோட முக்கியமான டிசிஷன், அதனால தான் இவ்வளோ கிட்டத்தட்ட வந்து இந்த 7 அடுக்கு பாதுகாப்பு மாதிரி போட்டு வச்சிருக்க, யாராலையும் உள்ளுக்குள்ள போக முடியல. அங்கே இந்த நல்லமணி ஸ்கூல்னு ஒன்று இருக்கு, அது தனியார் உதவி பெறும் பள்ளி, அது அரசு உதவி பெறும் தனியார் பள்ளி, புரியுதா? அங்கே அதாவது இந்த ஸ்பெஷல் கிளாஸஸ்லாம் வச்சிருப்பாங்கன்னு வைங்களேன். இத்தனைக்கு இது லீவு நாள், பிள்ளைகளை படிக்க சொல்லி கூட ஸ்கூலுக்கு வர சொல்லக்கூடாதுன்னு சொல்லி கவர்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்கு. இது கவர்மெண்டோட ஆர்டர், அதாவது ஸ்பெஷல் கிளாஸு பசங்களை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்கன்ட்டு. அப்படி இருக்கிறப்ப இந்த ஸ்கூல், அது பிரைவேட் ஸ்கூலுக்கு சேர்ந்து பொருந்தும், இந்த ஸ்கூல்ல மட்டும் எப்படி இவ்வளவு க்ரௌடா இருக்கு, அது உள்ளுக்குள்ள பயங்கர சத்தமா இருக்கு, அதுவும் அந்த சத்தம் பயங்கர பாட புத்தகத்துல வர்ற மாதிரி தெரியல, ஏதோ பயங்கரமா பாரத போருக்கு தயாரிக்கிட்டு இருக்க மாதிரி, ஜெய் ஸ்ரீராம், இந்த மகாபாரத போர்ல வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு போருக்காக தயாராகிட்டு இருக்க மாதிரி ஒரு ஜெய் ஸ்ரீராம் முழக்கம் வந்திருக்கு. சம்பந்தம் இல்லாம இந்த ஸ்கூல்ல எப்படி ஒன்று வருது, உள்ள போய் பார்த்தா உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பசங்க வந்திருக்காங்க. பசங்கள்கிட்ட கேட்டதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள RSS training நடக்குது. RSS training பண்ணக்கூடாதா? தாராளமாக பண்ணலாம். அது RSS camp போட்டு பண்ணணும். ஸ்கூல் பேரை சொல்லி பண்ண. ஒரு ஸ்கூலுக்குள்ள தமிழ்நாடு ஏற்கனவே ஒருத்தர் உள்ள போனா அப்படின்னு நினைக்கிறேன், நல்லா இந்த இதெல்லாம் போட்டு ஸ்கூல்ல போயிட்டு அசோக் நகரில் தான் பயங்கரமாக பேசி, அதுக்கப்புறம் வந்து அவரை தூக்கி உள்ளே போட்டு இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி, அதாவது இந்த நீ இந்த கண்ணு தெரியாமல் காது கேட்காம, அப்புறம் இந்த இது மொடமாக இருக்கிறது, கையெல்லாம் இல்லாமல் இருக்கிறது, பேச்சு வராமல் இருக்கிறது, இதெல்லாம் நீ செஞ்ச பாவம், அந்த பாவம் தான் உன்னைய கொண்டாந்து இங்கே உட்கார வச்சிருக்கு அப்படின்னு சொன்ன அந்த மனுஷனை தூக்கி உள்ளே போட்டாங்க. அதுக்கப்புறம் யாரும் தேவையில்லாம ஸ்கூலுக்குள்ள மத இதை வந்து பரப்பாதீங்க, இந்த இனவரி மதவரி இதையெல்லாம் தயவு செய்து ஸ்கூலுக்குள்ள நீங்க கொண்டு வராதீங்க, மத சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஸ்கூலுக்குள்ள நடக்கக்கூடாதுன்ட்டாங்க. இது ஸ்ட்ரிக்டா எல்லா ஸ்கூலுக்கும் பொருந்தும். ஆனா இவங்க சத்தமே இல்லாம சைலண்டா எவ்வளவு பெரிய ஒரு இராணுவ படையை தயாரிச்சு, RSS ராணுவ படம் பாயன், அதுல ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது, தாராளமா இராணுவ படையாவே இருந்துட்டு போங்க போங்க.
யார் அக்னிபாத்லேருந்து வந்தவங்களா இல்லை அக்னிபாத்துக்கு போக போறவங்களா? யாருக்கு போக போறீங்க எனக்கு புரியலையே. அக்னி வீரன் அங்கே இராணுவத்துக்கு போகணும்னு ஆசையாக இருந்தால் எல்லாரையும் தூக்கி கொண்டு போய் அங்கே செலெக்ஷனுக்கு அனுப்பிச்சு விடுங்கன்றான். உண்மையிலே அவங்கள கூட்டி கொண்டு போயிட்டு பனியில் ஒரு நாள் உட்கார வச்சா போதும். பனியில் ஒரு நாள் அங்கே இருக்கிறவங்க ஒரு நாள் உட்கார வச்சா போதும், ஒன்றுக்கு இருக்க முடியாமல் ஓடி வந்துடுவாங்க. என்னால் அங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லி ஓடி. இவங்க இராணுவ படையான். இந்த பயிற்சியில் இந்த சிலம்பம் கற்றுக் கொடுக்குறது, யோகா கற்றுக் கொடுக்குறது ஓகே, அதெல்லாம் வந்து ஆக்டிவிட்டிஸ். சிலம்பம் கற்றுக்கலாம், யோகா கற்றுக்கலாம், கராத்தே கற்றுக்கலாம், ஏன் கூடு விட்டு கூடு பாயிர வித்தை தெரிஞ்சு அதை கூட கற்றுக்கலாம், தப்பே கிடையாது. துப்பாக்கி சுடுறதுக்கு அவங்க படிக்கிற 12வது கூட கிடையாது, மேல்நிலை பள்ளி தான். 10, 11, 12 3 கிளாஸுக்கு துப்பாக்கி சுடுறது எதுக்காக கற்றுக் கொடுக்குறாங்க? இல்லை சார் என்ன காரணம்? அங்கனுக்குள்ள துப்பாக்கி அது அதாவது துப்பாக்கி சுட கற்றுக் கொடுக்கறது ஆர்வம் இருக்கிறவன் எவன் வேணாலும் போய் கற்றுக்கலாம். அது எங்கே போய் கற்றுக்கணும்? எவன் லைசன்ஸ் வாங்கி உட்காந்துருக்கானோ, எவனுக்கு அந்த இது இருக்கோ, கற்றுக் கொடுக்குற அந்த அனுமதி இருக்கோ, அவன் தானே போய் அதெல்லாம் பண்ணணும். எல்லாரும் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் நீங்க எதை வேணாலும் எடுத்து எப்படி வேணாலும் சுடுங்க, உங்களுக்கு நான் பயிற்சி தர்றேன். யோசிச்சு பாருங்க எவ்வளவு ஆபத்தான ஒரு விஷயம். ஏன்டா அப்படி பண்றீங்கன்னு கேட்டா, இப்படி தாண்டா பண்ணுவோம், இப்படித்தான் செய்வோம், என்னடா பண்ண முடியும் உங்களால? உள்ள விட மாட்டேன்ட்டாங்களா சார்? பத்திரிகைக்காரங்களே உள்ள விட மாட்டேன்ட்டாங்களா? ஊர்காரங்களே உள்ள விட மாட்டேன்ட்டாங்களா? ஏற்கனவே இவங்க அந்த இடத்துல ஆக்சுவலி அந்த இடம் இந்து, முஸ்லீமு, கிறிஸ்துவர் 3 பேர் இருக்கிறாங்க. அங்க 2023 இவங்க இந்து பொங்கல் கொண்டாடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொங்கல் கொண்டாடுற சமயத்துல அந்த ஏரியால இருக்க அந்த மசூதி தேவாலயத்துல கல்லெறிஞ்சிட்டு போயிருக்காங்க. போன வருஷம் 2024 ஊர்வலமா போய் எரிஞ்சிட்டு போயிருக்காங்க மொத்தமா எல்லாருமா சேர்ந்து. இதுதான் அந்த அது வரைக்கும் அந்த RSS அங்கனுக்குள்ள இல்லை. இப்ப இந்த 2 வருஷத்துல RSS எப்ப அந்த பயிற்சி 4 வருஷமா நடந்துகிட்டு இருக்கு, பக்கத்திலே இருந்து பாத்துக்கிறதுக்காக 2 வருஷமா அங்க வந்து RSS ஆபீஸையும் சேர்த்தாப்புல போட்டிருக்காங்க. இங்க ஐயா ராம சீனிவாசன் இருக்காப்புல, அவர் வந்து அடிக்கடி அந்த ஸ்கூலுக்கு சொற்பொழிவாற்ற போவார். தப்பே கிடையாது. ஒரு அரசியல்வாதி ஸ்கூலுக்கு போகக்கூடாதா? மாணவர்கள் மத்தியில பேசக்கூடாதா? தாராளமா பேசலாம். என்ன பேசுறாங்கன்றது இருக்குல்ல, வெளியில என்ன பேசுறாங்கன்னு தெரியாத அளவுக்கு பேசக்கூடிய ஒரு விஷயம்னா அப்ப என்ன விஷயம் பேசுவாங்க? உள்ளுக்குள்ள இந்த RSSனாலே வந்து என்ன பண்ணுவான்றது அது தப்பும் கிடையாது, தாராளமா நீங்க பண்ணலாம். எப்படி வந்து கிறிஸ்துவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில வந்து ஜெப கூட வச்சிருக்காங்களோ, இஸ்லாமிய தனிப்பட்ட கூட்டம் போறாங்களோ, RSS தாராளமா கூட்டம் போடலாம். ஆனா அது RSS கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு போடணும். அதை சொல்லிட்டு போடணும், நாங்க இதைத்தான் செய்ய போறோம், இதைத்தான் செய்ய. இப்போ ஒண்ணும் இல்லை, கிறிஸ்துமஸ்க்கு விழா கொண்டாடுறதுக்கு தேவாலயத்துல கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுறதுக்கு உள்ள புகுந்து என்ன அடி அடிச்சாங்க, எவ்வளவு அடி அடிச்சாங்க, வச்சிருந்த அந்த டெக்கரேஷன் பண்ணிக்க பொருள் எல்லாம் எவ்வளவு தூரம் அடிச்சு உடைச்சாங்க, யோசிச்சு பாருங்க.
இதெல்லாம் யார், இதெல்லாம் எங்கேருந்து இது வரைக்கும் யாராச்சும் ஒரு கிறிஸ்துவர் இந்தியாவில் யாராச்சும் ஒரு கிறிஸ்துவர்களோ இல்லை இஸ்லாமியர்களோ எங்கேயாச்சும் போயிட்டு ஏதாச்சும் பிரச்சனை கலவரம் பண்ணியிருக்காங்க, முன்னாடி என்ன ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க? இந்த தைரியம் இவங்களுக்கு எங்கேருந்து வருது? அந்த பிராக்டிஸ் எங்கேருந்து வருது? அதுதான் மேட்ரு. வேற இதில் RSS. ஆனால் நாங்கள் RSS இல்லை, இது சேவா சங்கம். RSSக்கு முழு பேர் என்னன்னு தெரியாமலே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவு அவ்வளவுதான் அவங்களுக்கு அறிவு இருக்கணும். அதுக்கு மேலே அவங்களுக்கு அறிவு இருக்கக்கூடாது. அந்த பசங்களுக்கு என்ன சார் தெரியும்? இந்த வயசுல அவனுக்கு என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதுதானே கடைசி வரைக்கும் அவன் மண்டைக்குள்ள இருக்கும். ஒன்றும் இல்லடா, எல்லாரும் ஒண்ணுடான்னு சொல்லி கொடுத்தா எல்லாரும் ஒண்ணு, உன்னை தவிர வேற எவனுமே உனக்கு ஈக்குவல் கிடையாதுடா, அவன் யாரும் இங்க இருக்கவே கூடாதுடா, உன்னை ஏமாத்தி இங்க இருக்கிறாடா, உனக்கு உள்ளதெல்லாம் புடிங்கிறாடான்னு சொல்லி அவன் இந்த வயசுலேருந்தே வளர்த்தா அவன் என்ன பண்ணுவான்? ஸோ இதுதான் இங்கே நடந்துருக்கு. போய் கேட்டதுக்கு விட மாட்டேன்ட்டாயெல்லாம். கம்ப்ளைண்ட்டை மட்டும் எழுதி கொடு, மற்ற நாங்கள் பார்த்துக்கிறோம், உள்ளே எல்லாம் நீ போகலாம் முடியாது. கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டா மட்டும் ஒட்டுமொத்த ஊர் மக்கள் ஒருவேளை ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா இப்போ என்ன போலீஸ் வந்து உண்மையிலே என்ன பண்ணணும்? இதெல்லாம் வந்து நடக்கக்கூடாது, இதெல்லாம் வந்து ஊர் அதான் அமைதியாக இருக்கிறதுக்கு நல்லது இல்லை, இது ஊர் அமைதியை கெடுத்துரும், இது தேவையில்லாத பிரச்சனைகளை கலவரத்தை உண்டாக்கு, நீங்கள் இப்படி பண்ணாதீங்க சொல்லியிருக்கணும்ல. அதை விட்டுவிட்டு அவங்க உள்ள பண்றத நீங்க பண்ண விடாம பண்ணாதீங்க. அவங்க மாட்டு உள்ளுக்குள்ள சத்தம் இல்லாம தான் நடத்திருக்கா. இப்ப சத்தம் இல்லாம நடத்துவாங்களா? குண்டு தயாரிக்கிற போது சத்தம் வராது, வெடிக்கும் போது தான் சத்தம் வரும். துப்பாக்கியை கையில வச்சிருக்க போது சத்தம் வரும், சுடும் போது தான் சத்தம் வரும். அதெல்லாம் இவங்க உட்கார்ந்து பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு உண்மையில என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, போலீஸ் இதுக்கு தொட போறது எந்த விதத்துல? அப்ப போலீஸ் உண்மையில யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? இல்ல போலீஸ் வந்து கட்டுப்பாடு அவர் கட்டுப்பாட்டுல இருந்தாலும் அவருக்கு தெரியாம தனியா இன்னொருத்தர் யாராவது டெண்டருக்கு எடுத்திருக்காங்களா என்ன, குத்தகைக்கு எடுத்திருக்காங்க? எந்த அடிப்படையில முதல்ல இது ஏன் இதுக்கு முதல்ல பாதுகாப்பு பயிற்சி முதல்ல சொல்லுங்க. அந்த பாதுகாப்பு எதுக்கு? அந்த போலீஸ் எதுக்காக பாதுகாப்பு கொடுக்கணும்? அது சாதாரண ஒரு ட்ரைனிங் செஷன் தானே. எங்கேயாச்சும் யாராச்சும் இது வரைக்கும் ஏதாச்சும் இந்த இதுக்கு வந்து இந்த வழிபாட்டுக்கோ இல்லை வேற ஏதாச்சும் வந்து பிரச்சாரத்துக்கோ யாராச்சும் அரசியல் பிரச்சாரங்களை தவிர வேற எங்கேயாச்சும் வந்து இது கேட்டிருக்காங்களா என்ன? பாதுகாப்பு தனிப்பட்ட ஒரு இடத்துக்கு பாதுகாப்பு, பொதுவாக ஒரு விஷயம் பண்ண ஓகே, தனிப்பட்ட ஒரு இடத்துக்கு பாதுகாப்பு ஏன்? உண்மையிலே அந்த நியாயமா பார்த்தா இந்நேரத்துக்கு அந்த அரசு உதவி பெறும் பள்ளின்றாங்க இல்ல, அதை அப்படியே கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டு அந்த யாரு ஓனரோ இந்த வேலையை யாரு பார்த்தாலோ அவங்களுக்கு அந்த என்ன தகுந்த பரிசோ அந்த பரிசை நியாயமா கொடுக்கணுமா இல்லையா? இன்னும் எத்தனை ஸ்கூல்ல தமிழ்நாட்டில் இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உண்மையில பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்றதே தெரிய மாட்டேங்குது சார். எப்போ இதெல்லாம் வெளியில வரும்ன்றதும் தெரியாது. வெளியில வர்ற அன்னைக்கு நம்மளால அவங்கள சமாளிக்க முடியாத அளவுக்கு இருக்கும் அப்படின்றது நல்லா தெரியும். இப்பயே கண்டுபிடிச்சு களை எடுத்தா நல்லது, இல்லை அப்படின்னா அவங்களுக்கு குடிக்கிறதை தவிர வேற வழியே கிடையாது. நன்றி.